உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய நிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது சமூக போராளி அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதையானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்குது. இன்னும் அவங்களோட உறவினர் வந்து வரலை, அதனால தான் காலதாமதம் ஆகிட்டு இருக்குது. மேக்சிமம் ஒரு 10, 10:30க்குள்ளே வந்து கண்டிப்பாக இங்கேருந்து அதாவது கேடிசி நகரில் உள்ள மருத்துவ கல்லூரியிலிருந்து வாகைக்குளம் நோக்கி வந்து அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறுதி மரியாதையானது இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்க இருக்குது. வரக்கூடிய உறவுகள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கவனமாக வந்து வரணும் அப்படின்றது தான். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய உறவுகள், அதாவது வந்து காவல்துறை வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கூச்சிருக்காங்க. எதுவும் அசம்பாவிதம் வந்து நடந்துடக்கூடாதுன்றக்கான இளைஞர்களுக்கு கேட்டுக்கிறக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்துகிறதோ இல்லை வந்து பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்குறதே இருக்க வேணாம். ஏன்னா அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறுதி மரியாதையானது நல்லபடியாக வந்து நம்ம முடிக்கணும். அதுதான் வந்து நம்ம தீபக் பாண்டியனுக்கு செய்யக்கூடிய அந்த நன்றி கடன். அதே போல் இளைஞர்கள் வந்து தயவு செஞ்சு மது அருந்தி விட்டு வராதிங்க. உண்மையிலே தம்பி மீது பாசம் பற்று உள்ளவங்க தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை வந்து இந்த இறுதி உரத்துலேருந்து வச்சுக்காதீங்கன்றதை ரொம்ப ரிக்வஸ்ட்டாக நான் வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா காவல்துறையாக இருக்கட்டும், இந்த அரசாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து ஒடுக்கணுன்றதில் எவ்வளோ உன்னிப்பாக இருக்குன்றது உங்கள் எல்லாருமே தெரியும். அதனால் வந்து கவனம் வந்து தேவை. நம்ம இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதான் ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு காணொலியில் பதிவு பண்ணும் போதும் நம்ம வந்து இளைஞர்களுக்கு வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணுறோம். ஒரு சில இளைஞர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிற தன்மை கிடைக்க மாட்டேங்குது. தயவு செஞ்சு நம்ம உறவுகளுக்கு மீண்டும் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட அந்த இறுதி மரியாதையானது நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா காவல்துறை வந்து அதிகமாக வந்து குவிச்சிருக்காங்க. அதனால் வந்து இளைஞர்கள் கவனம், மறுபடியும் மறுபடியும் சொல்லி இளைஞர்கள் கவனம். எதுவும் வந்து அசம்பாவிதம் வந்து நடந்துடக்கூடாது. எந்த இளைஞர் மீதையும் வந்து வழக்கில் வந்து பாய்ந்துடக்கூடாது, எந்த வழக்கிலையும் சிக்கிடக்கூடாதுன்றதை உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு தம்பியோட இந்த இறுதி மரியாதையில் எண்ணற்ற பேர் வந்து கலந்துக்கிறதா இருக்காங்க. அதனால் வந்து மீண்டும் மீண்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா வந்து அசம்பாவிதம் எதுவும் நடக்காத அளவுக்கு இளைஞர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக அன்பு தம்பி தீபக் பாண்டியனோட உடலை வந்து நல்லடக்கம் நம்ம செய்யணும். இங்கேருந்து கொண்டு செல்லப்பட்ட பிறகு, அதாவது வாகைக்குளத்தில் கண்டிப்பாக வந்து மக்கள் மரியாதை செலுத்துறதுக்காண்டி வந்து கண்டிப்பாக வாகுல கிராமத்துலேருந்து வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு 6:30க்கு மேலே தான், 6 மணி 6 மணிக்கு மேலே தான் வந்து நல்லடக்கம் செய்கிறதாகவும் வந்து குடும்பத்தாரும் சரி, இல்லை அங்கே சுற்றி உள்ளவங்களும் வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து யாரும் அவசரப்பட வேணாம். அவசரப்பட்டு வந்து அதுக்குள்ளேயும் நல்லடக்கம் பண்ணிடுவாங்க அப்படின்னு வேகமாகலாம் வர வேணாம். வாகனங்களில் பார்த்து கவனமாக வாங்க. அதனால் வந்து வரக்கூடிய ஒரு உறவுகளும் கொஞ்சம் கவனமாக வாங்க அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு, இன்னும் சரியாக ஒரு 10 மணி மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து ஒரு 10:30 தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து இங்கே வந்து உடல் வந்து வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் வந்து பக்கத்தில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வந்துக்கங்க. இங்கேருந்து அதாவது இறுதி மரியாதை செலுத்தக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவோட வந்து நம்ம நேர்காணலாக பதிவுன்றதாக இருக்கிறோம். அதனால் வந்து வர முடியாத உறவுகள் அங்கேருந்தே வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் இன்னும் அந்த இறுதி மரியாதை தொடங்கப்படும் போது நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து நேரலையாக வரும். அதை பாருங்கள் அப்படின்றத கேட்டுக்கிறேன். மீண்டும் நம் உறவுகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, தயவு செஞ்சு மது அருந்தி விட்டு எந்த ஒரு இடையூறு இல்லாத அளவுக்கு அந்த குடும்பத்திற்கும் தீபக் பாண்டியனோட அந்த நல்லடக்கம் நடக்கணுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
எப்போ வாங்குறாங்கண்ணே?
இப்போ மேக்ஸிமம் ஒரு 10, 10:30 ஆயிரும். அங்கே வரைக்கும் போலீஸ் இருக்குது. அந்த இது போட்டிருக்க பாலம் மேம்பாலம் இருக்குல்ல, அங்கே வரைக்கும் போட்டு வச்சுருக்காங்க. வரேன். ஆ சரி, ஆ சரியா,
உங்க நம்பர் ரெடி.
இந்த வரேன் சொல்லு.
சிறப்பாக பண்ணுங்கண்ணே எங்கள் சமுதாயத்துக்கு.
ஆ சரியா.